நீதிமானோட பாவிகள் சேர்வது இல்லை. உன்னோட யாருமே சேர மாட்டாங்களே. நீ சர்ச்சுக்கு போய் பாரு, நீ சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ணி நல்லா ஆவி நிரம்பி நல்லா அந்நிய பாஷைக்கு பேசி ஆவிக்குள்ள வளர்ந்து நீ இருந்தீன்னா தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவியானவரை நடத்துவார் அந்த மனுஷனை. நீ வித்தியாசமா நடப்ப. இதுவரையில உலகத்துல நடக்காத ஒரு நடக்கும் வாழ்க்கையில சம்பவிக்கும். யார் வீட்டுக்கு போய் உட்கார்ந்தாலும் உனக்கு பிடிக்காது. யாரோட நல்ல நட்பா இருந்தியோ, யாரோட நல்லா பழகி இருந்தியோ, யாரோட நல்லா பேசியிருந்தியோ, யாரிடத்துல குடுக்கல் வாங்கல் இருந்ததோ, நீ ஆவிக்குரிய காரியத்துல வளர்ந்து வந்தா அவர்களோடு கூட கர்த்தர் உன்னை வேறு பிரித்துவார். என்னடா சதையும் தோலுமா இருந்தாங்க இப்படி பிரிஞ்சு போய் நிக்கிறாங்களேன்னு கேட்டா கர்த்தர் உன்னை பிரிச்சிருவாரு, விலக்கிடுவார் கர்த்தரு. நீ ஆவிக்குள்ள விஷயத்துல வளரணும், ஜெபத்துல வளரணும், தேவனுடைய உறவுல வளரணும். ஆமென், அல்லேலூயா. ஆவிக்குரிய விஷயத்தை நீ வளர்ந்துன்னு வச்சுக்கோங்க, ஜெபத்தை நீ வளர்ந்துன்னு வச்சுக்கோங்க, ஆவியானவருக்குள்ள நீ செயல்பட வச்சுக்கோங்க, உன்னை என்னென்ன பிரிக்கணுமோ உன்னை விட்டு எல்லாத்தையும் பிரிச்சிருவாரு, பிரிச்சிருவாரு ஆண்டவர். உங்க உடம்புல ஒரு கட்டி வளருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதானே நம்ம உடம்பு தானே, அது இருந்துட்டு போதே அப்படின்னு விட்டுற முடியுமா? வளர வளர என்ன ஆயிரும்? பெருகி அப்புறம் ஆபரேஷன் அளவுக்கு போயிடும். ஆமாவா இல்லையா? அது மாதிரிதான் பிரிக்க வேண்டிய இடத்துல இருந்து அவனை பிரிச்சிருவார் ஆண்டவர். ஒட்ட வேண்டிய இடத்துல அவனை ஒட்டி வச்சிருவார். சேர வேண்டிய இடத்துல சேர வச்சிருவார். ஆமென், அல்லேலூயா. அதான் தேவ குணம். தேவனோடு கூடிய குணத்துல நீ வளர்ந்தீன்னா பிசாசு தொடர்புக்கு உனக்கு எல்லையே கிடையாது, தொடர்பே இல்லை. நீ அதை விட்டுடுவ, அது உனக்கு நெருங்காது. அதான் தேவ குணம். அதான் நீதிமானுடைய பாவிகள் சேருவது இல்லை. நீதிமானோட பாவிகள் சேர்வது இல்லை.